சுடுகாட்டில் மண்சட்டி உடைப்பதேன்? Decoding Funeral Rituals. அவரவர் பழக்கத்திற்கும் கலாச்சாரத்திற்கும் ஏற்ப சடங்குகள் செய்யப்படுகின்றன. அவற்றுள் சில சடங்குகள் மட்டுமே மொழி, மத, சாதி வேறுபாடுகளை கடந்து பொதுவாக பெரும்பான்மையினரால் கடைபிடிக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக பிறப்பு மற்றும் இறப்பு சடங்குகள் இதில் முக்கியத்துவம் பெறுகின்றன. வாருங்கள், தென்புலத்தாரிடமே சுடுகாட்டில் மண் சட்டி உடைக்கும் சடங்கை பற்றி கேட்போம். பொதுவாக ஈமச்சடங்குகள் அனைவருக்கும் பொதுவாகவே இருக்கும். குறிப்பாக ஈமச்சடங்கில் இறந்தவரை குளிப்பாட்டி புது ஆடை உடுத்தி வெற்றிலை பாக்கு, அரிசி போன்றவற்றை வாயில் வைத்து செய்யப்படும் சடங்கு ஒரு வழியனுப்பு சடங்காகும். இந்த சடங்கு இறந்தவர்களை வேறு உலகிற்கு சந்தோஷமாக அனுப்பி வைக்கும் சடங்காகும். அதுபோலவே ஈமச்சடங்கில் இறந்தவரின் உடலைச் சுற்றி மூன்று முறை மண் சட்டியில் நீருடன் சுற்றி வருவார்கள். ஒவ்வொரு முறை சுற்றி வரும்போது நாவிதரால் ஒரு துளையிடப்படும். ஒவ்வொரு முறை துளையிடும் போது அதிலிருந்து நீர் வெளிப்படும். பொதுவாக இந்த சடங்கில் இடுகாட்டில் ஊர் மக்கள் முன்னிலையில் நடைபெறும். இந்த சடங்கை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் மண்கலயம் அல்லது கும்பத்தின் நீர் எதை குறிக்கின்றது என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். கும்பத்தின் நீர் என்பது விந்தை குறிப்பதாகும். அது செழிப்பின் குறியீடாகும். குடும்பத்தில் உள்ள நபர் இறந்த போதும் இந்த குடும்பம் முற்றிலுமாக அழியவில்லை, இன்னும் இக்குடும்பத்தில் செழிப்பு உள்ளது என்பதை ஊர் மக்களுக்கு தெரிவிக்கவும் செழிப்பு நிலைக்கவும் செய்யப்படுகின்ற சடங்கு இந்த சடங்காகும். இறந்தவருக்கு செய்யப்படும் பதினாறாவது நாள் சடங்கிலும் கலயத்தில் நீர் வைத்து வழிபடுவதும் செழிப்பின் அடையாளமே. இறப்பு என்பது தாயின் கருப்பையில் மீண்டும் புகுதல் என்கிறது ரிக்வேதம். ஹரப்பா மற்றும் தமிழர் நாகரிகத்தில் இறந்தவரை மண் சட்டியில் வைத்து புதைக்கும் பழக்கம் உள்ளது. அதை முதுமக்கள் தாழி என்பர். புராண கதைகளிலும் வருணன் விந்து ஊற்றப்பட்ட கும்பத்திலிருந்தே வசிஷ்ட முனிவர் தோன்றியதாக ரிக்வேதம் கூறுகிறது. அகத்தியர் மற்றும் கௌரவர்களும் கும்பத்திலிருந்தே பிறந்ததாக புராண கதைகள் கூறுகின்றன. பத்தாம் நூற்றாண்டிற்கு முன் தமிழ்நாட்டில் எரிக்கும் பழக்கம் இல்லை. எல்லோரையும் புதைக்கும் பழக்கம் மட்டுமே இருந்தது. ஆரிய வருகைக்கு பின்னரே எரிக்கும் பழக்கம் தமிழ்நாட்டில் பரவியது எனலாம். அவர்களும் எரித்த பின் அஸ்தியை மண்கலயத்திலேயே சேமிக்கின்றனர். அது அஸ்திக்கலயம் என்று பெயர்.
எனவே இறந்தவரின் குடும்பத்தின் செழிப்பை நிலைநாட்டவும் அக்குடும்பத்தின் செழிப்பை உறவினருக்கு உணர்த்தவும் செய்யப்படுகின்ற முக்கியமான சடங்கு மண் சட்டியில் துளையிடும் சடங்கு எனலாம். இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை பற்றி தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, Share பண்ணுங்க, Comment பண்ணுங்க. மறக்காம Subscribe பண்ணுங்க.